பொங்கல் தொடர் விடுமுறை முடிந்து சென்னை திரும்பிய பொதுமக்களால் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையின் பல பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பொங்கல் திருவிழா முடிந்து நகரங்களுக்கு திரும்பும் பொதுமக்களின் வசதிக்காக 17,589 பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து துறை ஏற்கனவே அறிவித்தது. இதில் சென்னைக்கு மட்டும் கடந்த 16ஆம் தேதி முதல் இன்று வரை 11,130 பேருந்துகள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. அதன்படி நேற்று மட்டும் சென்னைக்கு 1,726 சிறப்பு பேருந்துகளுடன் வழக்கமாக இயக்கப்படும் 2,100 பேருந்துகளும் இயக்கப்பட்டன. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து இன்று அதிகாலை மட்டும் கூடுதலாக 250 சிறப்பு மாநகர பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. சென்னை நோக்கி ஒரே சமயத்தில் வந்த வாகனங்களால் நேற்று மாலை முதலே செங்கல்பட்டு சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்த வாகனங்கள் மெதுவாக ஊர்ந்து சென்றன. பெருங்களத்தூரில் ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசலால் GST சாலை மற்றும் மேம்பாலம் என இரு வழியிலும் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. இதனால் வண்டலூரை தாண்டியும் கடும் போக்குவரத்து நெரிசல் நிலவியது. வாகன வரத்து அதிகரித்ததன் காரணமாக சென்னை சுற்றியுள்ள சுங்கச்சாவடிகளில் கூடுதல் கவுண்டர்கள் திறக்கப்பட்டன. விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியில் போலீசார் வாகன போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தும் பணியில் ஈடுபட்டனர். விழுப்புரம் மாவட்டத்தில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் இடங்கள் கணிக்கப்பட்டு 24 மணி நேரமும் போலீசார் வாகனங்களை ஒழுங்குபடுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பெருநகரங்களுக்கு திரும்ப குவிந்த பயணிகளால் பல்வேறு ஊர்களில் உள்ள பேருந்து நிலையங்களில் கூட்டம் அலைமோதியது. புதுக்கோட்டை பேருந்து நிலையத்தில் அலைமோதிய மக்கள் கூட்டத்தை கருத்தில் கொண்டு 50 பேருந்துகள் கூடுதலாக இயக்கப்பட்டன. இரவு 8 மணிக்கு பிறகு தேவைக்கேற்ப பேருந்துகள் அடுத்தடுத்து இயக்கப்பட்டன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.